கருப்பழனியப்பன் அவர்கள் வந்து அவங்களுடைய பெரியப்பா பழக்கருப்பையா மேலே வந்து ஒரு வழக்கு பதிவு பண்ணுறாரு.
ம்.
என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 20 வருஷமாக சாதி ரீதியான ஒரு துன்புறுத்தலை எங்கள் மேலே அவங்க கட்டவிழ்த்திருக்காங்க. குடும்பத்தோட சேரக்கூடாதுங்கிற மாதிரியான விஷயத்தை தொடர்ச்சியாக மனைவிக்கு எனக்கும் ஒரு மன ரீதியான துன்புறுத்தல் கொடுத்துட்ருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. முழுக்க முழுக்க இந்த திராவிடம் வந்து சாதி விஷயத்தெல்லாம் ஒழிச்சதுன்னு சொன்னாங்க. ஆனால் வீட்டில் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு இப்போ 20 வருஷம் அந்த இது பட்டு அவங்க வந்து பதிவு பண்ணுற வழக்கு பதிவு பண்ணுறாங்கன்னா அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? ஆனால் மக்கள் முன்னாடி திமுக வந்தால் சமூக நீதி எல்லாத்தையும் சரி செய்திரும், எல்லா மக்களையும் சமமாக பார்க்கும்னு சொல்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து என்னை பொறுத்தளவு எப்படின்னா, இது வந்து அந்த நாளிலிருந்து திமுகவில் வந்து அவங்க பிரச்சாரம்லாம் பண்ணுவாங்க, பெரிய மேடையில் வாய் வார்த்தையெல்லாம் பேசுவாங்க. அது மற்றவங்களுக்கு, அவங்களுக்கு கிடையாது. அவங்க அதை வந்து அதை கடைப்பிடிக்கிறது கிடையாது. இது மற்றவங்களுக்கு தான். ஆனால் ஜாதி ரீதியான அளவு வந்து இவருக்கு என்ன ஆச்சுன்னா, ஏற்கனவே அவர் ஏற்கனவே திமுகவில் இருந்தார்ல, கொஞ்ச நாள் இருந்தார் இல்லையா, பழக்கப்பையா அவங்களும் திமுகவில் ஆதரவாளர் தான் இருந்தாங்க. இத்தனை ஆண்டு காலம் 60 வருஷம் ஆண்டாச்சு இல்லையா? அப்போ என்னமே சாதி ரீதியாக தான் ஒழிக்க முடியல. அப்போ சாதி ரீதி இல்லைன்னாச்சும் இவங்க வீட்டுக்குள்ளே இருக்க, அவங்க வீட்டுக்குள்ளே ஒழிக்க முடியல. அப்போ சாதி ரீதியானதுன்னா அப்போ இன்னொரு தடவை வந்தால் தான் அவங்க ஒழிப்பாங்களா? இது வரைக்கும் ஒழிக்க முடியல. அப்போ அதை பற்றி பேசக்கூடாதுல்ல, ஜாதியை பற்றி பேசக்கூடாதுல்ல. அவங்க குடும்பத்துக்குள்ளே இந்த பிரச்சனை இருக்குல்ல, அதே தீர்த்து வைக்க முடியல. அவங்களே எதிரியாக இருக்காரு. இப்போ இது மட்டும் இல்லையே, நம்ம அமைச்சர், இந்த அமைச்சர் இருக்கார் பார்த்தீங்களா, வட சென்னையில்
சேகர் பாபு.
சேகர் பாபு. சேகர் பாபு பொண்ணு கூட ஒரு பையனை லவ் பண்ணி போய் திருப்பி கட்டிக்கிட்டாங்க. லவ் பண்ணி போய் கடைசியில் விரட்டி பிடிச்சி ஆளை கொலை செய்கிற நோக்கத்தோட கூட போனாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போய் தஞ்சம் அடைஞ்சாங்க அவங்க. அப்படி தானே நம்மளாம் பார்த்துருக்கோம்ல. இன்றைக்கு வரைக்கும் துன்புறுத்திட்டு இருக்கு தானே இருக்கிறாங்க. அப்போ திராவிடத்துக்கு அதுக்கு என்ன திராவிடம் இருக்குதுல்ல? அதெல்லாம் சும்மா போய் அவ்வளோ வெற்று வார்த்தை, மக்களை எல்லாம் ஏமாற்றுறது வேலை. திராவிடம்னாலே மக்களை ஏமாத்துற வேலை தான்.
இல்லை, இப்போ அவர் வந்து இந்த சாதி ரீதியான பிரச்சனைகள்லாம் இருக்காது, மொத்தமாக வந்து மாற்றும்.
ம்
அதாவது அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா பாஜக துணை போயிடும், நாங்கள் வந்து அப்படி கிடையாது, அடிமை ஆட்சி கிடையாதுங்கிறாரு.
ம் ம் இப்போ அடிமை தானே இருக்காங்க. டெல்லியில் போய் முட்டி போட்டு வந்தது யார்? இப்போ டெல்லியில் போய் இப்போ முட்டி போட்டு வந்தது யாரு? அடிமை இல்லைன்னா என்ன அடிமை இல்லை? அதாவது இவங்க வந்து அப்படிதான் இருந்து ஆகணும். ஏன்னு கேளுங்க, இவங்க ஏகப்பட்ட ஊழல் பண்ணியிருக்காங்க. 1971லேருந்தே ஊழல். அவங்க அப்பா காலத்துலேருந்தே, இன்னைக்கு திமுக கருணாநிதி காலத்துலேருந்தே ஊழல் தான். கோதுமை பேர ஊழல், ஷா கமிஷன், சர்க்காரியா கமிஷன், சக்கரை கமிஷன் ஊழல், சக்கரை ஊழல், சக்கரை ஊழல், வீராணம் திட்டணி பைப் வாங்கினதுல ஊழல். இப்படியே நீங்கள் அடிக்கடியே போனீங்கன்னா ஏகப்பட்ட ஊழல்கள், பல நூற்றுக்கணக்கான ஊழல்கள், பல பல லட்சம் கோடிகள் அந்த ஊழலை வச்சு தான் சம்பாதிச்சாங்க. அதாவது விஞ்ஞான முறையில் எல்லோரும் வந்து பணம் வாங்குவான், லஞ்சம் வாங்குவான். இவங்க பண்ணுறத விட்டு விஞ்ஞான முறையில் வாங்கினது. அதான் உண்மை, எல்லாருக்கும் தெரியும், நாடறிந்த உண்மை.